ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா aura கோல்டோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா aura கோல்டோட பாசிட்டிவ் அண்ட் சில்வரோட நெகட்டிவ் ஆர் டிஸ்அட்வான்டேஜ்னு கூட நம்ம சொல்லலாம். நீங்கள் aura கோல்டில் சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ப்ளே ஸ்டோரில் aura கோல்டுன்ற ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ் இப்படி காட்டும். நான் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி வந்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அன்றைக்கான கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கு பதிமூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒம்பது. எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து இப்போது ஒன் கிராம் கோல்டு அன்றைக்கி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் ஒன் கிராம்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் டீட்டெயில் ஆகும். நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிலோட அன்றைக்கி ப்ரைஸ், ஜிஎஸ்டி, டெலிவரி சார்ஜும் கம்பல்சரி டெலிவரி சார்ஜ் இருக்குது. அதெல்லாம் ஃபிக்ஸ் ஆகிட்டு உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜ்க்கு போய்டும். நெக்ஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் கிளிக் பண்ணி பேடிஎம் ஆஃபர், இல்லைனா உங்களுக்கு நியூ கார்டு இருந்துச்சுன்னா அந்த ஆஃபரும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கேஷ்பேக்ஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து Google Pay or PhonePe, Paytm, whatever உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அதில் போய் நீங்கள் கேஷ் வந்து பே பண்ணிக்கலாம். தென் நம்ம பே பண்ணதுலேருந்து ஃபோர் டு செவன் டேஸ்க்குள்ளே நம்ம வீட்டுக்கு டெலிவரி ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து சில்வர் பார்க்கலாம். சில்வர் அன்னைக்கு ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா டூ டபுள் ஒன். பட் வந்து நான் சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தது பார்த்தீங்கன்னா டூ நைன் டூ எயிட்க்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அமௌண்ட் வச்சுருந்தீங்கனாக்கா அப்படியே நீங்கள் ரெடம்ஷன் கொடுத்து வந்து கோல்டு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து சேல் பண்ணி காட்டுறேன். நான் வாங்கினது ஆக்சுவ நான் சேர்த்தது பார்த்தீங்கன்னா twelve point seven two eight eight gram. அதை நான் போட்டு அதில் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டூ not ஃபைவ்க்கு தான் எனக்கு எடுத்துப்பாங்க ரேட்க்கு. அப்போ எனக்கு வந்து அது வந்து லாஸ் தான். டூ not ஃபைவ்ன்ற போது எனக்கு வந்து லாஸாக தான். Because நான் ஒன் நைன்ட்டி ஃபைவ் இருக்கும்போதும் த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி கொடுத்து வாங்குறேன். விற்கும் போது எனக்கு விற்கும் போதும் வந்து எனக்கு லாஸ் தான். நெக்ஸ்ட்டு நான் வாங்கின கோல்டோட ஸ்க்ரீன்ஷாட் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா வந்து நான் லாஸ்ட் மந்த் வந்து கோல்டு வாங்கினேன். ரெடி கேஷில் தான் அப்படின்ற மாதிரி தான் கூகுள் பேயில் பே பண்ணி வாங்கினேன். அப்போ வந்து எனக்கு வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த கோல்டு தான். அதுக்கு எனக்கு த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி ப்ளஸ் வந்து thirty sorry three hundred rupees வந்து டெலிவரி சார்ஜும் இருந்தாங்க. ஒரு ஃபோர் டேஸில் என் கைக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி கம்மி கம்மியாக வாங்கும்போது நம்ம கைக்கு நமக்கே தெரிய
தெரியாமல் நிறைய சின்ன சின்னதாக த்ரீ பர்சன்ட் த்ரீ பர்சன்ட் சொல்லிட்டு ஒரு வேஸ்டேஜுன்ற ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து போயிட்டே இருக்கும். பட் வந்து கோல்டில் வந்து ரெடி கேஷாக வாங்கினாலும் சரி, சில்வரும் சரி, ரெடி கேஷில் அப்படியே கூகுள் பேயில் பே பண்ணி வாங்குங்க. இல்லைனா கம்மி கம்மியாக ஜிஎஸ்டி வந்து போட்டு எடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதை நீங்கள் அதை சேல் பண்ணும்போதும் அன்றைக்கான ரேட்டில் வந்து எடுக்க மாட்றாங்க. அவங்க ஒரு ஆவரேஜ் ரேட்டுன்னு சொல்லி ஒரு ரேட் வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அது அந்த ரேட்டுக்கு அவங்க வாங்கிப்பாங்க. அதே மாதிரி அதுலேயும் ஒரு த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டின்னும் போது நீங்கள் அன்றைக்கி கம்மியாக வாங்கியும் எந்த யூஸுமே கிடையாது. இன்றைக்கான ரேட்லேயே அவங்க எடுத்துக்கலையே நமக்கு அப்படின்னும் போது வந்து இது எனக்கு என்னோடய ஒப்பீனியன், இதில் நமக்கு ப்ராஃபிட் இல்லை. ஸோ வந்து நீங்கள் அவுரால கண்டிப்பாக நீங்கள் கோல்டும் சரி சில்வரும் சரி வாங்கலாம். உங்களுக்கு கடை.
நம்ம ஆக்சுவலி ஷாப்பில் போய் வாங்கினா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து மேக்ஸிமம் நிறைய கடையில் இருக்காது, டுவெண்ட்டி டூ கேரட் இருக்கும். ஸோ வந்து இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் நம்ம வந்து அவுரால வந்து நமக்கு ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். சில்வரும் நீங்கள் ரெடி கே அப்படியே அன்னைக்கான ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக வாங்கும்போது த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டியோடு உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி கிராம் வந்து சில்வர் பார் வந்து உங்கள் கையில் வந்து இருக்கும். நீங்கள் வந்து அதை வந்து சேல் பண்ண வேணாம். என்னோடய ஒப்பீனியன் வந்து நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்ன சாய்ஸ், உங்கள் ஒப்பீனியன், உங்களுக்கு எது கன்வீனியன்ஸாக இருக்கோ அது நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். பெஸ்ட் அவுராவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்து சில்வரும் சரி கோல்டும் சரி நீங்கள் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். Okay friends, thank you, thanks for வாட்சிங். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.